அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி ஒரு மணி நேரம் சமையலில் நம்ம பார்க்க போகிறதில்ல, அரை மணி நேரம் சமையல். அரை மணி நேரத்தில் எப்படி இத்தனை டிஷ்ஷஸ் செஞ்சேன்னு சொல்லிட்டு எனக்கே ஆச்சரியமாக இருந்துச்சு. இதில் சில டிப்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணியிருந்தேன், அதை கண்டிப்பாக நீங்களும் யூஸ் பண்ணுங்கள். இப்போ வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சில பேர் கமெண்ட்டில் கேட்டிருந்தாங்க, லஞ்சை வந்து சிம்பிளாக முடிக்கிற மாதிரி பிரேக்ஃபாஸ்ட்டு டின்னரையும் ஷேர் பண்ணிங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லிட்டு. பிரேக்ஃபாஸ்ட்டு லஞ்சு டின்னர் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வந்து ரொம்ப சிம்பிளாக இருக்கும். பெரும்பாலும் கஞ்சி, அதுக்கப்புறம் கூலாக தான் இருக்கும் பிரேக்ஃபாஸ்ட்டு. டின்னர் பார்த்தீங்கன்னா இட்லி தோசையாக தான் இருக்கும். என்றைக்காவது ரொம்ப டைம்னா மட்டும்தான் கொஞ்சம் வந்து டிஃப்ரெண்ட்டாக செய்கிற மாதிரி இருக்கும். பிரேக்ஃபாஸ்ட்டு கஞ்சி, அதுக்கப்புறம் கம்பங்கூழ், இந்த மாதிரி தான் ரெகுலராக செய்வேன். பசங்களுக்கு ஸ்கூல் டைம்லேயுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான். ஃபஸ்ட்டு வந்து பெரிய பையன் வந்து இந்த கூழ் வந்து சாப்பிடாம இருந்தான், அவனுக்கு மட்டும் தோசை ஊற்றி கொடுத்துட்டு இருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதுவே சாப்பிட ஆரம்பிச்சிட்டான். அதனால பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கஞ்சி அல்லது கூழே வந்து ஒரே இதே வந்து எல்லாத்துக்குமே பண்ணிடுறது. ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொன்று பண்ணால் தான் லேட் ஆகும். இந்த மாதிரி தான் சிம்பிளாக தான் நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் வந்து முடிக்கிறேன். என்னைக்காவது டிஃப்ரெண்ட்டாக பண்ணுற மாதிரி இருந்தால் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ நம்ம லஞ்ச் வேலையை ஸ்டார்ட் பண்ணிடலாம். குக்கரில் நான் வடித்த சாதம் தான் செய்வேன். அதனால் குக்கரில் ஃபஸ்ட்டு சாதம் வச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மற்ற வேலைகளை செய்யறக்குள்ளே சாதம் ரெடி ஆயிரும். அதனால் ஃபஸ்ட்டு வேக வைக்கிறதெல்லாம் வேக வச்சுக்கிறேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி கொத்தவரங்காயில் முட்டை போட்டு பொடி மாஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் கீரையில் வந்து துவையல் பண்ண போகிறோம். பழைய குழம்பு இருக்குது, கறி குழம்பு நேற்று வச்சதும் ரசமும் இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி வந்து ஓட்டிடலான்னு சொல்லிட்டு தான் பொரியல் வந்து 2-3 பொரியல் பண்ண போகிறேன். தயிருமே இருக்குது. இதை வச்சு இன்றைக்கி வந்து குழம்பு வேலை பெருசாக இல்லை, அதனால் பொரியல் வந்து 3 பொரியல் பண்ண போகிறேன். சிக்கன் வந்து ஃப்ரிட்ஜில் இருந்துச்சு, அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருக்கிறேன். கொஞ்சம் ஐஸாக இருக்குது. சில பேர் வந்து எல்லா காயுமே மொத்தமாக கட் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் சமையல் செய்ய ஸ்டார்ட் பண்ணுவாங்க. நான் வந்து சமையல் செஞ்சுக்கிட்டே வந்து கட் பண்ணுவேன். அப்போ தான் எனக்கு வந்து சீக்கிரம் முடிகிற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட்டு முருங்கைக்கீரை துவையில வந்து வதக்கி வச்சிடலாம். இது கொஞ்சம் ஆறணும். மற்ற வேலைகளை செய்யறதுக்குள்ளே இது நல்லா ஆறிடும். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். மண் சட்டி காயறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அது காயறதுக்குள்ளே இதில் அஞ்சரை பெட்டியில் அந்த கடலைப்பருப்பு, இதுக்கு தேவையான உளுந்து, இது எல்லாமே கொஞ்சம் காலி ஆயிடுச்சு, அதையுமே ஃபில் பண்ணிக்கலாம். இது காயறதுக்குள்ளேயே இதை வந்து எடுத்து வச்சிடலாம். ஏன்னா இந்த துவையலுக்கு இந்த கடலைப்பருப்பு, உளுந்து எல்லாமே தேவைப்படும். இந்த முருங்கைக்கீரை துவையல் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். கடாயில் நல்லெண்ணெய் சேர்த்துருக்கேன். நீங்கள் எந்த எண்ணெய் வேணாலும் சேர்த்துக்கலாம். 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பும் 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உளுந்தும் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இதுக்கு நான் ஒரு கட்டு கீரை எடுத்துருக்கிறேன். நேற்று கீரை வந்து க்ளீன் பண்ணி வச்சுருந்தேன் ஃப்ரிட்ஜில். ஈவினிங் டைமே நான் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கீரையெல்லாம் க்ளீன் பண்ணி வச்சுருவேன். அந்த மாதிரி க்ளீன் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தேன். இப்போ வந்து கடலைப்பருப்பும் உளுந்தும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இதில் 2 பச்சை மிளகாய், 2 வரமிளகாவையும் சேர்த்துட்டு 3 பல்லு பூண்டு, ஒரு 10 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். பெரிய வெங்காயம் கூட சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கும் போது இன்னும் நல்லாயிருக்கும்.
இந்த கடலைப்பருப்பு உளுந்தெல்லாம் காயறதுக்குள்ளேயே இதுக்கு தேவையான வெங்காயம், வெள்ளைப்பூடு எல்லாம் நான் வந்து உரிச்சிட்டேன். இப்போ வந்து எல்லாமே வதங்கிருச்சு. இந்த டைமில் வந்து இதை சேர்த்துக்கலாம். முருங்கைக்கீரையை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். முருங்கைக்கீரை வந்து கொஞ்சம் ஆயிரும் இந்த வதங்கும் போது, இந்த துவையலை அரைக்கிறதுனால. அதனால் கொஞ்சம் தாராளமாகவே சேர்த்து நீங்கள் அரைச்சி வச்சுக்கலாம். இதை ஃப்ரிட்ஜில் கூட ஸ்டோர் பண்ணிக்கலாம். இதில் நம்ம புளி சேர்க்குறதுனால 2 நாள் 3 நாள் வச்சு கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதை வந்து சாதத்து கூடயும் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம். அப்படி இல்லைன்னா நம்ம சட்னியாக கூட அந்த தோசை இட்லிக்கு கூட சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை 2 வதக்கு வதக்கணும்னாலே நல்லா வந்து சுருண்டு வந்துடும். இந்த மாதிரி துவையல் செய்யும் போது காம்பெல்லாம் ரொம்ப க்ளீனாக எடுக்கணும்னு இல்லை, பொரியலுக்கு தேவைப்படுற மாதிரி. இது வந்து எல்லாத்தையும் அரைக்க போகிறதுனால அந்த காம்பையுமே சேர்த்து போடலாம். சின்ன சின்ன காம்பெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் வந்து கட் பண்ணி போட்டுடலாம். அதனால் வந்து ரொம்ப ஈஸியாகவே வந்து இந்த துவையல் செஞ்சிடலாம். அந்த கீரை ஆயிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்கு. இதுக்கு தேவையான உப்பு சேர்த்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு லாஸ்ட்டாக இறக்க போகும்போது ஒரு கால் மூடி தேங்காவை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி இறக்கிற வேண்டியதுதான். இது வதங்குற டைமில் தான் நான் தேங்காவுமே துருவிருக்கேன். அதனால தான் எனக்கு ஒரு அரை மணி நேரத்தில் முடிஞ்சிருச்சு. இன்றைக்கி நான் 1 மணி நேரம் தான் நான் கணக்கு வச்சுருந்தேன். ஆனால் அரை மணி நேரத்தில் முடிஞ்சது எனக்கே வந்து ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் எப்போ சமைக்கிறதா இருந்தாலும் அந்த டைமை பார்த்துட்டு சமைச்சிங்க அப்படின்னா ரொம்ப குயிக்காக வேலை முடிகிற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வதங்கிருச்சு. இதை ஆற வச்சுட்டு வந்துட்டேன் ஹாலில். இப்போ வந்து சிக்கனில் வந்து தண்ணி ஊற்றிருந்தேன் இல்லையா, அதுவுமே வந்து நல்லா வந்து அந்த கெட்டியாக இருக்கிறதெல்லாம் போயிருச்சு. இதில் வந்து நல்லா மஞ்சத்தூள் உப்பு போட்டு கழுவிட்டேன். இப்போ வந்து இதை மிக்ஸ் பண்ணிடலாம். இதுக்கு வந்து முட்டை, சிக்கன் 65 மசாலா, கார்ன்ஃப்ளவர் எடுத்துருக்கிறேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கூட எடுக்கலை. இந்த முட்டை சேர்க்கும் போதே பார்த்தீங்கன்னா அந்த சிக்கன் வந்து ரொம்ப சாஃப்டாகவும் வெளியில் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். இந்த முட்டை தான் இதோட சீக்ரெட்டே. கண்டிப்பாக நீங்கள் முட்டை சேர்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. இந்த மாதிரி மூணே மூணு பொருளை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சாலே பார்த்தீங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாக வரும். நான் இஞ்சி பூண்டு, கரம் மசாலா அந்த மாதிரி நிறைய போட்டும் செய்வேன். கொஞ்சம் அவசரத்துக்கு இந்த மாதிரியும் செய்வேன். இதையுமே சொல்லியிருக்கிறேன். லாஸ்ட்டாக இப்போ வந்து பார்த்திங்கன்னா சில்லியும் வந்து ஊற வச்சாச்சு. சாதமும் ரெடி ஆயிடுச்சு. முருங்கைக்கீரை துவையலுக்குமே பார்த்திங்கன்னா நல்லா ஆற வச்சுட்டு வந்தாச்சு. இப்போ வந்து இந்த கொத்தவரங்காய், சீனி வரங்காய் அப்படிலாம் சொல்லுவாங்க. இதில் நிறைய ஃபைபர் இருக்குது, ரொம்பவே நல்லது. இதில் வந்து பார்த்திங்கன்னா சாதாரணமாக பொரியல் செஞ்சோம்னா அந்தளவுக்கு யாருக்கும் பிடிக்காது. இதில் அதிகமாக நார் இருக்குன்றனால இதில் முட்டை போட்டு பொரிச்சோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாக இருக்கும். இதில் வந்து ஃபைபரோட ப்ரோட்டீனும் சேர்ந்த மாதிரி இருக்கும். அதனால் பார்த்திங்கன்னா எப்பயுமே இந்த பீன்ஸ் எல்லாம் கட் பண்ணுவோம் இல்லையா, அந்த மாதிரி நல்லா கட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நாரெல்லாம் க்ளீன் பண்ண வேணாம். இந்த நாரோடையே சேர்த்து சமைக்க பாருங்கள்.
கொத்தவரங்காய் பொரியலுக்கு லைட்டாக எண்ணெய் சேர்த்து கடுகு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுடலாம். இதுக்கு காரத்துக்கு வரமிளகாய் அல்லது மிளகாய் தூள் இந்த மாதிரி கூட சேர்க்கலாம். நான் பசங்க சாப்பிட மாட்டாங்கன்றனால நான் அதில் எதுவுமே சேர்க்கலை. வெறும் கடுகு சீரகம் வெங்காயம் மட்டும் சேர்த்து நல்லா தாளிச்சிட்டு அதுக்கப்புறம் கொத்தவரங்காய் சேர்த்துருக்குறேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு இது நிறையிற அளவுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அப்படியே மூடி வச்சிடலாம். இது ஒரு பக்கம் நல்லா வேகட்டும். இப்போ பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு எல்லா வேலையுமே முடிஞ்சிருச்சு. இப்போ சிக்கன் சில்லி இருக்கு இல்லையா, 65, இதை மட்டும் பார்த்திங்கன்னா கொஞ்சம் லாஸ்ட்டாக இறக்கும் போது சாப்பாடெலாம் எடுத்து வைக்கும் போது போட்டுக்கலாம். இப்போ வந்து சாதம் நல்லா வெந்துருச்சு. குக்கரில் எப்படி வடிக்கிறதுன்னு நிறைய பேர் கேட்குறீங்க. நான் ஆல்ரெடி வீடியோ போட்டிருந்தேன். வேணும்னு சொன்னால் சொல்லுங்கள், இன்னொரு வீடியோவில் நான் ஷேர் பண்ணுறேன். இப்போ குக்கரில் நல்லா சாதம் கொஞ்சம் குறைவாகவே வச்சுருக்கேன். அந்த ரசம் அதுக்கப்புறம் தயிரும் இருக்கிறனால இப்போ எல்லாத்தையுமே பரிமாறுற மாதிரி ஒரு சின்ன சின்ன பாத்திரத்துக்கு மாற்றிக்கிட்டேன். இந்த எண்ணெய் காயிற டைமில் இந்த ரசம் அதுக்கப்புறம் பழைய சிக்கன் குழம்புலாம் இருக்குல்ல பார்த்தீங்களா, இதெல்லாம் இண்டக்ஷன் அடுப்புலேயே வச்சு இந்த சில்வர் பாத்திரத்துலேயே வச்சு அப்படியே சூடு பண்ணிடுவேன். இதுக்குன்னு பெரிய பாத்திரம்லாம் நான் வைக்கல. ஃப்ரிட்ஜில் எதில் ஸ்டோர் பண்ணனோ அதையே வந்து சூடு பண்ணி அப்படியே வந்து வச்சுட்டேன். இண்டக்ஷன் அடுப்பு இருக்கிறது இது ஒரு பெரிய யூஸ் தான். இந்த மாதிரி சில்வர்லேயே நம்ம வந்து அப்படியே வச்சுக்கலாம். இப்போ வந்து கொத்தவரங்காய் இன்னும் கொஞ்சம் தண்ணி இருக்குது, வத்தட்டும். இந்த கேப்பில் நம்ம வந்து சில்லியை போட்டுக்கலாம். இது ஒரு 1/2 கிலோ சில்லி தான். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு கொஞ்ச நாள் கழித்து அல்லது கொஞ்சம் நேரம் கழித்து நீங்கள் பொரிக்கிறீங்க, நாளைக்கு பொரிக்கிறீங்க, இன்றைக்கி மிக்ஸ் பண்ணிவிட்டு ஈவினிங் பொரிக்கிறீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆல்ரெடி மிக்ஸ் பண்ணும் போது கார்ன்ஃப்ளவர் போட்டிருப்பீங்க. இருந்தாலும் பொரிக்கும் போது கொஞ்சமாக கார்ன்ஃப்ளவர் போட்டு பொரிச்சிங்க அப்படின்னா இன்னும் நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ நான் உடனே மிக்ஸ் பண்ணிவிட்டு உடனே பொரிக்கிறதுனால திருப்பி கார்ன்ஃப்ளவர் சேர்க்கலை. உப்பு வந்து காலியாக இருந்துச்சு. இந்த கேப்பில் உப்பையுமே ஃபில் பண்ணி வச்சுட்டேன். இந்த மாதிரி எது எதெல்லாம் காலியாகுதோ அதை வந்து அப்போயே வந்து கழுவி அதுக்கப்புறம் ஃபில் பண்ணுற போது கரெக்டாக இருக்கும். எல்லாத்தையும் மொத்தமாக போட்டு கழுவுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான் மறந்துடுவேன். அதனால் அப்பப்போ காலியாகும் போது இந்த மாதிரி கழுவி ஃபில் பண்ணி வச்சுருவேன், நல்லா காய வச்சு. அப்போ எல்லா பாத்திரமே கொஞ்சம் நீட்டாக பளிச்சுன்னு இருக்கிற மாதிரியும் இருக்கும். இப்போ சில்லி வந்து நல்லா பொரிஞ்சிட்ருக்கு. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா இந்த கொத்தவரங்காயில் தண்ணி ஃபுல்லாமே வத்திருச்சு. இப்போ முட்டையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு 4 முட்டை எடுத்துருக்கிறேன்.
முட்டை வந்து நான் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா தான் சேர்த்துருக்கிறேன். இதை விட கம்மியாகவும் சேர்த்து பொரிக்கலாம். நான் வந்து ப்ரோட்டீன் கொஞ்சம் அதிகமாக இருக்கணுன்றனால நான் இந்த மாதிரி கொஞ்சம் அதிகமாக 4 பேருன்றனால 4 முட்டை சேர்த்து நல்லா பொரிச்சிருக்கிறேன். அவிக்கிறதுக்கு பதிலாக இந்த மாதிரி எல்லா காய்கறிலையுமே நான் முட்டை போட்டு மிக்ஸ் பண்ணி பொரிப்பேன். அது வந்து ரொம்ப டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், அதே மாதிரி ப்ரோட்டீனும் கிடைச்ச மாதிரி இருக்கும். குழந்தைகளுக்கும் காய்கறி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அதனால சிக்கனை வந்து ஒரு கடாயில் பொரிச்சிட்டு இன்னொரு பேட்ச் வந்து போட்டிருக்கேன். அந்த கேப்பில் அது பொரிகிற டைமில் நம்ம ஃபஸ்ட்டே வதக்கி வச்சுருந்தோம் இல்லையா முருங்கைக்கீரை துவையலுக்கு, அது நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து அரைச்சிக்கலாம். அரைக்கும் போது ஒரு 2 கொட்டை அளவுக்கு புளியும் சேர்த்து அரைச்சிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கெட்டு போகாது, நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நானே இன்றைக்கி செய்யும் போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் மிச்சம் இருந்துச்சு. அதை வந்து 2 நாள் வச்சு நாங்கள் சாப்பிட்டோம். தோசைக்குமே வச்சு சாப்பிட்டோம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சு.
அம்மா மந்த இருக்குமா இந்த.
எனக்கும் பசங்களுக்கும் பார்த்தீங்கன்னா தயிர் இருந்தால் போதும், மாதத்தில் 30 நாள் கூட சலிக்காமல் சாப்பிடுவோம். ஹஸ்பண்டுக்கு வந்து தயிரும் இருக்கணும், குழம்பும் கண்டிப்பாக இருக்கணும். அதனால பார்த்தீங்கன்னா, ஆனால் பழைய குழம்புனா ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, அது ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டு. அதனால் பார்த்தீங்கன்னா பழைய குழம்பு வச்சு இன்றைக்கி சூப்பராக அட்ஜஸ்ட் பண்ணியாச்சு. ரொம்ப கம்ஃபர்டபுளாக, ரொம்ப திருப்தியாக, ரொம்ப ஹெல்த்தியாக, ரொம்ப ஈஸியாகவே வேலை முடிஞ்சிருச்சு. கண்டிப்பாக அரை மணி நேரம் தான் ஆகும். நான் சொல்கிற மாதிரி நீங்களும் செஞ்சீங்க அப்படின்னா இதே மாதிரி ரொம்ப ஈஸியாகவும் சிம்பிளாகவும் உங்கள் வேலைகளை முடிச்சுக்கிட்டு மற்ற வேலைகளுக்காக உங்களுக்காகவும் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய யூஸ்ஃபுல் வீடியோஸ் நம்ம சேனலில் வரப்போகுது. எல்லாத்தையும் மிஸ் பண்ணாமல் பார்த்துட்டே இருக்கணும்னா YasinAnoof சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் போகிற ஒவ்வொரு வீடியோவும் உங்கள் மொபைலுக்கே தேடி வந்துடும்.